ஆலங்குளம் சந்திரர் குடும்பம் வகையறா நொண்டிக்குறிச்சி அருள்மிகு ஸ்ரீ சப்பாணி மாடசாமி திருக்கோவில் கொடை விழா, திருவிளக்கு பூஜை, முளைப்பாரி கும்மி.
ஓம் ஒளிவளர் விளக்கே போற்றி.
தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் நல்லூர் சாலையில் உள்ள சந்திரர் குடும்பம் வகையறா நொண்டிக்குறிச்சி அருள்மிகு ஸ்ரீ சப்பாணி மாடசுவாமி திருக்கோவில் வைகாசி மாதம் கொடை விழா கடந்த 15ஆம் தேதி மாலை தொடங்கியது. கொடை விழாவின் முக்கிய நிகழ்வாக நேற்றிரவு 108 திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. உலக அமைதிக்காகவும் நோய் நொடியின்றி அனைவரும் நலமுடன் வாழவும் தொழில் வளம் பெருகவும் வாழ்க வளமுடன் வாழ்க வையகம் என்று சுவாமியை வேண்டி பெண்கள் பக்தியுடன் திருவிளக்கு பூஜையில் பங்கேற்றனர். இதைத் தொடர்ந்து பெண்களின் முளைப்பாரி கும்மி நடைபெற்றது. நள்ளிரவு ஐயனுக்கு சிறப்பு படையலுடன் சாம கொடையும் நடைபெற்றது. இந்த கொடை விழாவில் ஆலங்குளம் அறிவு திருக்கோயில் அறக்கட்டளை தலைவர் லயன் ஆதித்தன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டார். இதற்கான ஏற்பாடுகளை சந்திரர் குடும்பம் வகையரா கோவில் நிர்வாகிகள் ராஜேந்திரன், வசந்த் மற்றும் பிரதர்ஸ் சந்திரர் இளைஞர் அணியினர் செய்திருந்தனர். ஸ்ரீ சப்பாணி மாடசுவாமி கோவிலில் நடைபெற்ற திருவிளக்கு பூஜை மற்றும் முளைப்பாரி கும்மி நிகழ்வுகளை தற்போது பார்க்கலாம்.